ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஆன்ட்டி கிட்ட எப்படியாச்சும் கன்வைன்ஸ் பண்ணி நீங்கள் மனோஜ் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அவங்களோட ஒர்க்கை பார்க்குறாங்க. கொஞ்சம் கூட ரோகிணியை பற்றி யோசிக்கிறதே இல்லை. உடனே வித்யா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரி தாண்டி நிறைய பிரச்சனைலாம் சிக்கிட்டேன். உன் வாழ்க்கையில் மட்டும் எப்படி தான் மொத்தமாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கோ தெரியல. ஆனால் ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டு இருக்கு. உன்னை நினைக்கும் போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீயாச்சும் எனக்காக பேசுறியே, அதுவே போதும். ஆனால் நான் கண்டிப்பாக இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கொண்டு வ கொண்டு வந்தே ஆகணும். மனோஜ் சுத்தமாக என்னை பற்றி கேரே பண்ணிக்க மாட்டேன்றாண்டி. அவனை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே வருத்தப்படுறாங்க வித்யா வந்து. அந்த மனோஜ் வந்து சரியான முட்டாளாக தான் இருக்கார். ஆனால் முத்து பாரு, மீனாக்காக எதையுமே செய்யறதுக்கு தயாராக இருக்கார். ஆனால் மனோஜ் வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல் அவரோட சந்தோஷம் மட்டும்தான் முடி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டான கேரக்டராக தான் இருக்காருடி உன் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட இவ்வளோ மோசமாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல வித்யா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க வித்யா கிட்ட. அதுக்கப்புறம் ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. ஆன்ட்டி சொல்கிறாங்கன்றதுக்காகவே இவன் சுத்தமாக நம்மக்கிட்ட பேசாமே இருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.